Hi hello friends, welcome back to my channel. நம்ம வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா கரும்பு நடவு பற்றி தான் பார்க்க போகிறோம். காலையிலே சுறுசுறுப்பாக எந்திரிச்சாச்சு எல்லாரும். என்னடா வீடியோ ஸ்டார்டிங்லேயே கத்தியை தீட்டுறீங்க, குழி நோண்டுறீங்க, என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு தோணுதா? ஒன்றும் இல்லைங்க. இந்த கரும்பை வந்து நாம் ஒவ்வொரு கணுவாக வெட்டுறதுக்காக குச்சி வந்து நான் கீழே ஊனி வச்சிட்டோம் அப்படின்னா நின்றுட்டே கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் அம்மா சின்னதாக குழி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு குச்சியை வச்சு ஊனிட்டாங்க. இதுக்கு மேலே கரும்பு வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரும்பு எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்துடலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா முளப்பு அங்கங்கே முட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். இது ஒவ்வொரு கரணையாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரும்பு அங்கே வைக்க போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே ஒரு ஆள் கட் பண்ணுறதும் அங்கே கொஞ்சம் பேர் எடுத்து கொண்டு போய் போட்டுட்டோம் அப்படின்னா கரும்பு கடை கடை நடவை முடிச்சிடலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கரும்பு வைக்க போகிறோம். அதனால் அம்மாட்ட எடுத்துகிட்டு போய் காமிக்கிறேன் கட் பண்ணுறது கரெக்டாக என்ன அப்படிங்கிறது. அம்மாவுக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும், எங்களுக்கு இது புதுசு. அதனால் அம்மா கிட்டே எடுத்து காட்டியாச்சு. ஒரு பக்கம் சோவையை உரிக்கிறதும் ஒரு பக்கம் கரும்பு கட் பண்ணுறதும் இந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. சோவையை ஒவ்வொரு கணுவாக உரித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா கரும்பு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். காலையிலேருந்து இவ்வளோ தான் கட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக கட்டிங் ப்ராசஸ் தான் போகும். நாளைக்கு மார்னிங் தான் நம்ம கரும்பு வந்து பதிப்போம். அன்னைக்கு டே ஃபுல்லாகவே கட்டிங் ப்ராசஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. திரும்ப நெக்ஸ்ட் டே மார்னிங் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாள் நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம் கரும்பு பதிக்கிறதுக்கு. பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக வேலை இருந்துச்சு. அதனால் வாசலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கரும்பு வேலை முடிகிறது வரைக்கும் இப்படி தான் இருக்கும் நம்ம வாசல். எல்லாருமே கடகடன்னு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு கரும்பு பதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு கூடையில் கடகடன்னு நிரப்பிட்டுருக்கோம். ஏன்னா வெயில் வந்துருச்சுன்னா வேலை செய்ய முடியாது. அதனால் வெயில் வரதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். பாப்பா சும்மாவே இருக்க மாட்டா. நாங்கள் என்ன வேலை செஞ்சாலும் ஒரு சின்ன கூடை எடுத்துகிட்டு வந்துடுவா. முக்கியமாக அவங்க அப்பா வேலை செஞ்சால் அவளும் வேலை செய்வாள். அவங்க அப்பா வேலை செய்யலைன்னா அவளும் உக்காந்துருவா. ஏன்னா அவள் வந்து அவங்க அப்பாவோட பெட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா கரும்பு கிட்டத்தட்ட 1 ஏக்கர் காட்டுக்கு மேலே போட போகிறோம். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 கருணைக்கு மேலே தேவைப்பட்டுச்சு.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3500 கருணை கிட்ட இருக்குது. அதில் இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு 3000 கருணை கிட்ட நம்ம போட போகிறோம். இப்போ கருணையை ஒன்று ஒன்றா பதிக்கிற வேலை தான். கருணையை பதிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி விட்டுட்டு தான் பதிப்போம். அதுக்கு முன்னால் ஒவ்வொரு பார்லையும் ஒவ்வொரு கருணையை அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். கையோட தண்ணியும் போட்டு விட்டாச்சு. இப்போ வாய்க்காலில் தான் மண் அணைச்சிட்டு இருக்கிறோம். இது எதுக்கு அப்படின்னா இந்த வாய்க்கால் வந்து கடைசி வரைக்கும் உடையாமல் இருக்கும். ஏன்னா இந்த வாய்க்கால் வழியாக தான் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் தண்ணி கொண்டு போய் ஆகணும். மண் அணைக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த வாய்க்கால் உடஞ்சி போயிட்டே இருக்கும். தண்ணி கட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். கரும்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பருவம் இருக்குங்க. அதில் முதல் பருவம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா முளைப்பு பருவம். அதாவது எப்படி அது முளைப்பு வருது அப்படிங்கிறது. எத்தனை நாள் ஆகும்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் ஆகும் ஒரு கருணையிலேருந்து முளைப்பு வர்றதுக்கு. ஒரு சிலர் 10 நாளில் வரும்னு சொல்லுவாங்க. 10 நாள்லாம் கரும்பு முளைப்பு வராது. கிட்டத்தட்ட 30 நாளைக்கு மேலே ஆகும் கரும்புலேருந்து முளைக்கட்டி வர்றதுக்கு. இது வந்து முதல் பருவம். ரெண்டாம் பருவம் என்ன அப்படின்னா கிளைப்பு பருவம். அதாவது ஒவ்வொரு கிளைகள் அந்த முளைப்புலேருந்து வந்ததுலேருந்து ஒவ்வொரு கிளை கிளையாக போகும். அது வந்து கிளைப்பு பருவம். அது வந்து எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா 30 நாள், 30 நாள் வந்து முளைப்பு பருவமும் 30 நாள் மேலேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் வரும்போது கிளைகள் வர ஆரம்பிச்சிரும். இது வந்து ரெண்டாவது பருவம். மூன்றாவது பருவம் என்ன பருவம் அப்படின்னா வளர்ச்சி பருவம். இந்த வளர்ச்சி பருவம் எத்தனை நாள்லேருந்து தெரியும் அப்படின்னா 90லேருந்து ஒரு 130-40 நாள் ஆகும் வரதுக்கு. மெயினாக இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா கரும்பு வந்து நிறைய கிளைகள் விட ஆரம்பிக்கும். அதில் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சோவையெல்லாம் இணுக்கி விடுவாங்க. அதாவது அதுக்கு கீழே இருக்கிற இலைகளை எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கிள்ளி விட்டுருவாங்க. அதை தான் நான் சோவைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல சோவைன்னு தான் சொல்லுவாங்க. அந்த சோவைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆடு மாடுங்களுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுவுமே வேஸ்ட் கிடையாது. கடைசி பருவம் என்னன்னா முதிர்ச்சி பருவம். அதாவது வெட்டுற ஸ்டேஜ். அந்த கரும்பு வந்து நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு வர ஸ்டேஜை தான் நம்ம முதிர்ச்சி பருவம்னு சொல்லுவோம். இது எத்தனை நாள் ஆகும்னா 240லேருந்து ஒரு 365 நாள் ஆகும். மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா கரும்புக்கு கிட்டத்தட்ட 11 மாதத்துலேருந்து 12வது மாதம் வரைக்கும் அறுவடைக்கு ஆகுங்க. இப்போ கரும்பு எல்லாமே பார்த்துருப்பீங்க எப்படி பதிச்சோம் அப்படிங்கிறது.
கரும்பு மண்ணில் பதிக்கிறதுக்கு முன்னால் அந்த மண்ணை நல்லா ஈரத்தன்மையோடு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்ச நேரம் தண்ணி விட்டு ஊறினதுக்கப்புறம் பதிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும். இல்லைன்னா கைகளுக்கு தான் வலி கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்ச நேரம் தண்ணி விட்டுட்டு நல்லா ஊறினதுக்கப்புறம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி ஊன்றாங்க. ஒரு சிலர் நம்ம கால் வச்சிருக்கிற இடத்துல வாய்க்காலுக்கு உள்ளே ஊன்றாங்க. நாங்கள் இப்படி தான் ஊனியிருக்கோம். இந்த மாதிரியும் பண்ணலாம்னு அம்மா சொன்னனால தான் இப்படி பண்ணியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். இதை தவிர உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கூட எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது நாங்கள் ஃபஸ்ட்டாக பயிரிட போகிற பயிர். ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கூட சொல்லுங்கள். பட் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது, மண்ணுக்குள்ளே வச்சாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிச்சுன்னா எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக அதில் இருந்த எக்ஸ்ட்ரா சோவைங்களை எல்லாம் எரிய விட்டாச்சு. அன்னைக்கு டே இப்படி தான் எண்டாச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. கூடிய சீக்கிரமாக இன்னொரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until take care, bye bye, see you all.